அடுத்ததாக உத்தமர் ஓமந்தூரார் புதுக்கவிதை காப்பியம் இலக்கிய வீதி வெளியீடாக வந்த இந்த நூலை மதிப்புரை செய்ய ஆவணப்பட இயக்குனர் திரு எஸ். ராஜகுமாரன், எழுத்தாளர், கவிஞர், இயக்குனர், பன்முக ஆற்றல் கொண்ட படைப்பாளி, திரைத்துறையில் கதை வசனகர்த்தா, ஆரூர் தாஸ், இயக்குநர்கள் ஏசி திருலோக்சந்தர், வசந்த், யார் கண்ணன் ஆகியோரிடம் உதவி இயக்குநராக பயிற்சி பெற்றவர். சன் டிவி மற்றும் ராஜ் டிவியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் குறும்பட ஆவணப்பட இயக்குநராகவும் புகழ் பெற்றவர். இவர்தம் படைப்புகள் பல பாராட்டுகளும் பரிசுகளும் விருதுகளும் பெற்றுள்ளன. மழை வாசனை, மேக வீடு, வண்ணத்து பூச்சிக்கு எந்த நிறம் பிடிக்கும், நதியோடிய காலம், 27 இந்திய சித்தர்கள், ஞான பூங்கோதை, மழை வரும்போது உன் ஞாபகம், ஓமந்தூரார் முதல்வர்களின் முதல்வர், ஓமந்தூரார் தலைவர்களின் தலைவர், மலைவாழ் சித்தர்கள், நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி ஆகிய நூல்கள் இவர் எழுதியவற்றில் மிக முக்கியமானவை. ஐயா இயக்கியுள்ள ஆவணப்படங்கள் இ. சுடலை மாடன் தெரு எழுத்தாளர் திகாசி பற்றியது, லாவணி நாட்டுப்புறக்கலை பற்றியது, ஓமந்தூரார் முதல்வர்களின் முதல்வர் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் பற்றியது, முத்தமிழரசி பேராசிரியர் சரஸ்வதி ராமநாதன் அவர்களை பற்றியது, தனியாக யாருமில்லை வீதியோர மனிதர்களை பற்றியது, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளை கலைஞரின் சிறுகதைகள் என்ற பெயரில் கதைவசனம் எழுதி இயக்கியுள்ளார். அவை தற்போது தமிழ் கூடம் என்ற அவரது யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் இவர் எழுதி இயக்கி நடித்த ஓமந்தூரார் குறித்த தி பிரீமியர் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் என்ற வாழ்க்கை வரலாற்று குறும்படம் வெளியாகி பரவலான பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. இவர் எழுதிய புதுச்சேரி விடுதலை போராட்ட தியாகியும் இரண்டாவது முதலமைச்சருமான வெங்கடசுப்பா ரெட்டியார் பற்றிய வாழ்க்கை வரலாற்று நூல் புதுவையின் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், பொது நூலகங்கள் ஆகியவற்றில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் வே. வைத்தியலிங்கம் அவர்களின் பாராளுமன்ற நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் வாசிப்புக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஐயா அவர்களை மதிப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நேரத்தின் அருமை கருதி தனித்தனியாக விழிக்காமல் அனை பெரியவர்களை, நல்லி குப்புசாமி சார் அவர்களை, திருப்பூர் கிருஷ்ணன் சார் அவர்களை எல்லாம் வரவேற்று என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். ஓமந்தூரார் குறித்த புதுக்கவிதை காப்பியம் என்ற இலக்கிய வடிவம் என்றாலும் ஓமந்தூரார் என்பதால் இந்த இலக்கிய மேடையிலே அரசியல் பேசாமல் இருக்க முடியாது. அதனால் நான் பேசுகிற அரசியல் சரியாக இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். திருப்பூர் கிருஷ்ணன் சார் பேசும்போது எனக்கு தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளை பற்றி அவர் வாழ்க்கையில், அவர் நடிப்பு வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவம். ஏன்னா சமீபத்தில் ஒரு நடிகருடைய அரசியல் வாழ்க்கையில் நடந்த 42 பேருடைய கொலையை நம்ம எல்லாரும் பார்த்தோம். சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரு நாடகத்தில் 2 பேரை கொலை பண்ணியிருக்காரு. அதாவது நாடகம் பார்க்க வந்த ரசிகர்களை அவர் பூதம் மாதிரி நடிக்கும்போது அவருடைய வேடத்தை பார்த்து கூட்டத்திலேருந்து அதிர்ச்சி அடைஞ்சு ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. விடியற் காலையில் அந்த பூத வேஷத்தோடையே போய் குளத்தில் போய் மேக்கப்பு கலைக்கிறதுக்காக விடியற்காலை போகும்போது அந்த விடியற்காலை வேலையில் வந்து அங்கே குளத்துக்கு குளிக்க வந்த ஒரு கர்ப்பிணி பண்ணி உண்மையான பூதம் நினச்சி கீழே மயக்க விழுந்து இறந்துட்டாங்க. அது வந்து ஒரு கலைஞன் தன்னுடைய நடிப்பு திறமையால் இருவரை கொன்றது. இப்போ நாம் பார்த்தது ஆர்வத்தில் ரசிகர்களை வரவழைச்சு 42 பேரை கொன்றது. இதுலேயும் அரசியல் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து தலைவர்களை புதுசாக வர்ற அரசியல்வாதிகளுக்குள்ளார எவ்வளோ பிரச்சனைகள் விழித்தெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த காலத்தில் ஓமந்தூரார் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்தார். அவருக்கு எதிரணியில் இருந்த முக்கியமான தலைவர்கள் பெரியார், அண்ணா போன்றவர்கள். அவங்கெல்லாம் வந்து இவரை பெயர் கூட சொல்கிறதில்ல, ஓமந்தூரார்னு தான் சொல்லுவாங்க மேடைகளில். பெரியாரும் அண்ணாவும் சொன்ன பெயர் தான் ஓமந்தூராருங்கிறது தான். அதனால் அவர் ஓபி ராமசாமி ரெட்டியாருங்கிற பேரே மறைஞ்சி ஓமந்தூரார்னு வந்தது. என்னென்னா அரசியல் நாகரிகம் எப்படி இருந்தது அப்படின்னு. ஓமந்தூராரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். அது இன்றைக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இன்றைக்கு உள்ள தேர்தல் அரசியல், வாக்கு அரசியல், முன்னாடிலாம் வாக்கு சேகரிக்கிறதுக்காக போகிறவங்க, இப்போ வாக்கை வந்து வாக்காளர்கள்ட்ட எப்படி அபகரிக்கலாம் அப்படிங்கிற திட்டமாகவே இருக்குது அரசியல். இதுதான் இன்றைய ஜனநாயகம். அன்றைக்கு உள்ள தலைவர்கள்லாம் அப்படி இல்லை. அதில் குறிப்பாக ஓமந்தூரார், இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பேட்டி கொடுக்கறதுக்கு மறுத்திருக்காரு. அவருடைய ஃபோட்டோஸ்லாம் கூட ஒன்றுமே கிடையாது. என்ன காரணம்னா, நான் பேட்டி கொடுக்கறதுக்காக முதலமைச்சராக இல்லை, மக்களுக்கு சேவை செய்வதற்காக முதலமைச்சராக இருக்கிறேன். என்னுடைய திட்டங்களை வந்து நீங்கள் அறிக்கைகள் மூலமாக தெரிஞ்சுங்க, நான் உட்காந்து பேட்டி கொடுத்து நேரத்தை வீணாக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஓமந்தூராருடைய ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம மணிக்கணக்கில் பேசலாம். நான் ஒரு 15 ஆண்டுகளாக ஆய்வு பண்ணி ஓமந்தூராரை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கேன், ஒரு குறும்படம் எடுத்திருக்கேன். இப்போ திரைப்படமாக காந்தி படம் மாதிரி எடுக்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கு உள்ள இந்த ஜனநாயகத்தில், இந்த வாக்கு அரசியலில் இன்றைய இளைஞர்களுக்கு ஓமந்தூரார் மாதிரி தலைவருடைய வாழ்க்கை வந்தால் தான் எதிர்காலத்தை தேசத்தினுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். அப்படி ஒரு சூழல் இன்றைக்கி உலக எல்லாருமே நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஐயா மலர்மகன் அவர்கள் இந்த புத்தகத்துக்கு எனக்கு அணிந்துரை தான் முதல்ல எழுத கேட்டார். நான் ரொம்ப சந்தோஷமாக ஒத்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்களே வந்து பேசுறீங்கன்னாரு. ஓமந்தூரார் மாதிரி நல்ல உத்தமர்களை பேசுகிறதுக்கு நமக்கு என்ன தனியாக கொடுக்கணும்? ஐயா வந்து என்னென்னா, எனக்கு நான் ஒரு 15 ஆண்டுகளாக இருக்கேன். ஆனந்த விகடனில் ஓமந்தூரார் முதல்வர்களின் முதல்வர்னு புத்தகம் வந்திருக்கு. ஒரு 200 பக்கத்துக்கு அவருடைய பற்றிய நல்ல விரிவான புத்தகம். இருந்தாலும் இவருடைய புத்தகத்தை நான் படிக்கும்போது சுவாரஸ்யமாக புதுசாக ஒருத்தருடைய வாழ்க்கையை படிக்கிற மாதிரி படித்தேன். ஏன்னா அவருடைய நடை, இப்போ நம்ம இங்கே வந்தோடனே இன்னும் சொல்ல போனால் பாருங்கள், ஒரு இலக்கிய நிகழ்ச்சியில் நூலாசிரியர் ஏற்புரை கடைசியாக தான் வழங்குவாங்க. ஐயா வந்து முன்னாடியே ஏற்புரையில் வந்து அம்மாவை பற்றி ஒரு அற்புதமான காதல் கவிதையை படித்து நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்துகிறாரு. அவங்க பேர் வேறு கண்ணம்மா இருக்கிறதுனால இவர் பாரதியாகவே ஆயிட்டார். அப்படி ஒரு நல்ல ஒரு எளிமையான நடை. இந்த புத்தகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எனக்கு என்ன பிடிச்சிருந்துன்னா வார்த்தைகளை வந்து ஒரு ஒரு ஓசை நயத்தோட எதுகை முனையோட, ஒரு பள்ளி மாணவர்கள் படித்தாங்கன்னா ஒரு கற்றைத்தனமாக உள்ள ஒரு புத்தகத்தை ஓமந்தூரார் வாழ்க்கையை படிக்கிறதை விட இந்த புதுக்கவிதை நடையில் உள்ள இதை படிக்கும் பொழுது ஒரு உற்சாகம் வரும். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நுணுக்கமாக அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு சில விஷயங்களோடய நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஓமந்தூராரை பற்றி ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தும் போது ஒன்று சொல்கிறாரு. நெளியாத ஒன்று போல நிமிர்ந்த தோற்றம், நேர்கோடு போட்டது போல் நேர்மை சீற்றம். ஓமந்தூராருடைய ஒரு ஃபுல் ஃபார்ம். நெளியாத ஒன்று போல நிமிர்ந்த தோற்றம், நேர்கோடு போட்டது போல் நேர்மை சீற்றம். அப்போ அவர் ஒரு விவசாயிங்கிறத ஒரு இடத்துல சொல்கிறாரு. ஏற்காலை அன்றி வேறு எவர்காலும் பிடித்தெறியா உலகின் வேர்க்கால் அந்த விவசாயி. விவசாய முதலமைச்சர் அப்படின்னு ஓமந்தூராருக்கு ஒரு பேர் உண்டு. அவருடைய மனைவியை வந்து இழந்த ஒரு துயரமான தருணம். சிங்காரம்மாள் அப்படிங்கிற அவங்களுடைய மனைவியை இழந்துடுறாரு. அந்த இடத்த இவர் எப்படி சொல்கிறாருன்னா, மனைவி வாழ்வியல் வெண்பாவின் உயிர் ஈற்றடி, இட்டு நிரப்ப இல்லை மாற்றடி. எவ்வளவு அழகு பாருங்க. வாழ்வியல் வெண்பாவின் உயிர் ஈற்றடி, இட்டு நிரப்ப இல்லை மாற்றடி. ஓமந்தூராருடைய விடுதலை போராட்ட வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது, புரட்சியின் ஆட்குறிப்பு ஓமந்தூரார் போராட்ட நாட்குறிப்பு, வீதிதோறும் தேசியம் முழக்கம், வீடுதோறும் சுதேசியம் பழக்கம், ஓமந்தூரார் இயக்கம். வந்தே மாதரம் குறித்து வந்தே மாதரம் விடுதலை வீரர் வாய் மந்திரம், அரசு தடை செய்த நம் தாய் மந்திரம். வந்தே மாதரம் விடுதலை வீரர் வாய் மந்திரம், அரசு தடை செய்த நம் தாய் மந்திரம். ஒரு ஒரு தேசியத்தை பற்றி இப்படின்னா இதை விட என்ன சொல்ல முடியும் அழகா இல்லையா?
அதே மாதிரி ஓமந்தூராரும் தந்தை பெரியாரும் முதல்ல வந்து காங்கிரஸ் பெரிய இயக்கத்தில் இருக்காங்க. அப்போ வந்து பெரியார் வெளியில் வந்துடுறாரு. அதனால் இரண்டு பேருக்குமே அந்த ஒரு ஒற்றுமை வந்து ராமசாமிங்கிறத வச்சு அதை வச்சு ஒரு அழகாக எழுதியிருக்காரு. ஓபி ராமசாமி, ஈவே ராமசாமி இரு சாமிகளுமே ஒரு குடை கீழ் தெருவுலா வந்த காலம். ஓபி ராமசாமி, ஈவே ராமசாமி இரு சாமிகளுமே ஒரு குடை கீழ் தெருவுலா வந்த காலம்னு அவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸ்ல இருந்து சொல்லும்பொழுது அப்படி அழகாக சொல்கிறாரு. அப்போ ஒரு தேர்தலில் 1920 ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு அழைக்கப்பட்ட நீதி கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் போட்டி நடக்குது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கட்சி வேட்பாளர்களுமே ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நீதி கட்சி சார்பில் கடலூர் அகரம் சுப்ராயல் ரெட்டியார் போட்டிடுறாரு. அவரை எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளராக ஓமந்தூரார் நிறுத்துறாங்க. நீதி கட்சி தேர்தலில் ஜெயிச்சிருது. சுப்ராயலு ரெட்டியார் வந்து சென்னை மாகாண முதலமைச்சர் ஆனார். அவர் தான் முதல் சென்னை மாகாண முதலமைச்சர். இவர் வந்து சுதந்திரம் பெற்ற போது ஓமந்தூரார் முதலமைச்சர், அவங்க பிரிட்டிஷ் காலத்திலே அவர் முதலமைச்சர். அப்போ அந்த வெற்றியை பற்றி சொல்கிறாரு. ஜஸ்டிஸ் வெற்றி தனிநபர் வெற்றி என்பதால் அது ஜஸ்ட் வெற்றி என்று கடந்தார் ஓபிஆர். அடுத்தடுத்த வெற்றிகளை நோக்கி நடந்தார். இந்த ஆங்கில வார்த்தையை வந்து புதுக்கவிதையில் கலக்கிறது ஒரு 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 சுவை. அது ஒரு அதேமாரி ஒத்துழைமை இயக்கத்தை பற்றி குறிப்பிடும்போதுன்னு சொல்கிறாரு. உச்சம் தொட்டது ஆட்சியாளரை அச்சம் தொட்டது, தலைவர்களை கட்டம் கட்டி தூக்கியது, ரெட் அலர்ட் ஏரியா விழுப்புரம் அரசு பதிவு செய்தது. இன்னைக்கு உள்ள நம்ம புயல் இதில் வரக்கூடிய அந்த ரெட் அலர்ட்டுங்கிற வார்த்தையை அங்கே யூஸ் பண்ணியிருக்காரு. இப்படி நூல் முழுவதும் சுவையான செய்திகள் நிறையா இருக்குது. காந்தியோடைய நிழலாக காந்தியத்தை பின்பற்றி வாழ்ந்தவர் ஓமந்தூரார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் காந்தி வந்து அவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. காந்தியத்தை என்னை விட ஆழமாக பின்பற்றக்கூடியவர் ஓமந்தூரார்னு. அதை அவர் எழுதினதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது என்னுடைய குறும்படத்தில் ஒரு காட்சியாக வச்சுருப்பேன். ஒவ்வொரு காந்தியர்கள் எல்லாருமே மாதத்தில் ஒரு நாள் வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க, மௌன விரதம் இருப்பாங்க. அன்றைக்கி யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. நூல் நூக்கிறது, புத்தகங்கள் படிக்கிறது, இப்படி மட்டும் செஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் ஓமந்தூரார் மௌன விரதம் இருக்கும் பொழுது, அவர் அப்போ முதலமைச்சராக இருக்கார். டெல்லியிலேருந்து காந்தி ஃபோனில் கூப்பிட்றாரு, லேண்ட்லைன் ஃபோனில். அவருடைய பிஏ வந்து அதை எழுதி காட்டுறாரு. இதுமாரி காந்தியார் வந்து லைனில் இருக்கார், உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு. இவர் வந்து திரும்ப ஒரு பேப்பர் எடுத்து என்ன எழுதுறாருன்னா, இன்று மௌன விரதம், நான் இன்று பேச முடியாது, மறுநாள் பேசுகிறேன், வேறொரு நாள் பேசுகிறேன் என்று அவரிடம் சொல்.
இது வந்து ஒரு காட்சியை நான் வச்சுருப்பேன். இந்த சம்பவத்துக்கு பிறகு தான் காந்தியார் வந்து ஓமந்தூரார் எழுதுறாரு, என்னை விட காந்தியத்தை அதிகமாக நேசித்தவர் ஓமந்தூரார். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர இந்தியாவை செதுக்கிய சிற்பிகளில் ரொம்ப முக்கியமானவர்கள் காந்தியார், நேரு, வல்லபாய் பட்டேல். இவங்க 3 பேருமே மிக வியந்த ஒரே ஒரு தென்னக தலைவர் யாருன்னா ஓமந்தூரார். என்ன காரணம்னா வாய்மை. 3 பேர்கிட்டையும் வந்து அவர் வந்து உண்மைக்காக சண்டை போட்டிருக்காரு, உண்மைக்காக வாதாடிருக்காரு. காந்தியாருக்கு அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, நேருவுக்கு அவருக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. வல்லபாய் பட்டேலும் இவரும் பல விஷயத்தில் ஒத்து போயிருக்காங்க. அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் நிஜாம். இன்றைக்கி நம்ம வந்து பாகிஸ்தானோட போராடுறோம், சீனாவோட போராடுறோம். சுதந்திரம் கிடைக்கும் போதே பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக ஹைதராபாத் மாற வேண்டிய ஒரு கட்டம். ஏன்னா ஜின்னா வந்து பாகிஸ்தானை தனிநாட்டாக பிரிக்கும் பொழுது ஹைதராபாத்தில் உள்ள அந்த ஒரு ஆட்சி, அந்த குறுநில மன்னர்லாம் சேர்ந்து ஹைதராபாத்தை பாகிஸ்தானோட இணைக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை கொண்டு வராங்க. அதை வந்து முறியடித்து சுதந்திரத்திற்கு பிறகு சமஸ்தானங்களை மீட்கக்கூடிய நடவடிக்கைகளை வல்லபாய் பட்டேலுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரியது. 500க்கும் மேற்பட்ட இந்திய சமஸ்தானங்கள் எல்லாம் பிரித்தாளும் சூழ்ச்சி மாதிரி வெள்ளைக்காரன் பண்ணிட்டு போயிட்டான். இவன் வந்து சுதந்திரம் கொடுத்த பிறகு என்னத்தை நீ வாழ போகிற பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் போயிட்டான். அந்த சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்த பணி வந்து வல்லபாய் பட்டேலுடைய ஒரு மாஸ்டர் பீஸ், ஹைலைட்டான ஒரு எபிசோடு. அதில் ஹைதராபாத் சமஸ்தானத்தை மீட்டெடுத்ததில் ஓமந்தூராருடைய ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல். ஆனால் இது வந்து முழுவதுமாக இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில், தென்னிந்திய வரலாற்றில் முழுவதுமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டது. இந்த வரலாற்றை நான் எடுத்து அந்த ஆனந்தோட புத்தகத்தில் எழுதுனது மிகப்பெரிய ஒரு, அது ஒரு எனக்கு பெரிய பாராட்டு கிடச்சிது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆஃப்டர் the காந்தின்னு ஒரு சரித்திர புத்தகம் வந்தது. ராமச்சந்திர குகான்னு எழுதினவர். அந்த புத்தகம் வந்து இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமானது. உலகம் எழுதும் பல லட்சம் பிரதிகள் விட்டுருக்கு. அந்த புத்தகம் 2 வால்யூமாக இருக்குது. அங்கே கூட ஹைதராபாத் சமஸ்தானத்தை மீட்டெடுக்கக்கூடிய அந்த ஆபரேஷன் போலோ அதை பற்றி எழுதும்போது சென்னை மாகாண முதலமைச்சர் அடிக்கடி எச்சரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ராமச்சந்திர குகா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு. அங்கே ஓமந்தூராருடைய பேர் கூட இல்லை. நான் இதை கட்டுரையில் எழுதியிருக்கேன். அது இந்து பத்திரிகையில் வந்தது. எங்கள் நண்பன் மானா பாஸ்கர்லாம் இருக்கான், அவ்வளோ தெரியும். ஹிந்துவில் நான் எழுதின அந்த கட்டுரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேர் கிடச்சிது. ஒரு 2013லேருந்து நான் தொடர்ந்து ஓமந்தூராரை பற்றி எழுதி எழுதி இன்றைக்கி வந்து ஓமந்தூரார்னு யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய ஒரு சூழல். அது இந்தமாரி ஐயாவுடைய புத்தகம் வந்து
அதனால தான் இவரை ஓமந்தூராரின் பெயரோ என்று உலகம் பாராட்டு. உண்மை இது.
இல்லை உண்மை
அவருடைய பெயர் தானே இவ்வளவு பெயரெடுத்து செய்கிறாரே என்று அதை சொல்லு.
இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் அது தெரிந்தோ தெரியாமலோ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால அவருடைய பேரனே என்ன சொல்கிறாங்க, அது பெருமையாக நம்ம ஏற்றுக்க வேண்டியது தானே. நம்மள ஒருத்தருடைய வழிநடைய போகும்போது தந்தைன்னு சொல்லியா சில பேரை, ஒருத்தர் தந்தைன்னு சொல்கிறோம், தாயின்னு சொல்கிறோம், அதே மாதிரி அவர் நம்மளுடைய தாத்தான்னு சொல்லிக்க வேண்டியது தான். அதில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து அந்த ஓமந்தூராருடைய தேவை இருக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் தொடர்ச்சியாக நிறைய வரணும். ஐயா இதுக்கு முன்னாடி எழுதின 3 புத்தகமும் அற்புதமான புத்தகம். எனக்கு அந்த புத்தகங்களை நான் இந்த புத்தகம் அணிந்துரை வாங்கிட்டு எனக்கு அந்த புத்தகத்தை அனுப்ப முடியுமா, நான் படிக்கணும்னா உடனே அனுப்பி வச்சாங்க. அந்த புத்தகத்தையும் படித்தேன். அற்புதமான எளிய நடை, மிக மிக ஒரு மாணவர்களுக்கு போய் சேர வேண்டிய புத்தகம். இந்த மாதிரி புத்தகங்கள் போய் சேர்ந்தாதான் நாளைய அரசியல் சூழல் நல்லதுமாக இருக்கும். ஒரு அறம் சார்ந்த அரசியல் மீண்டும் இந்த நாட்டில் உருவாகணும். நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர் நல்லா வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.